பிறப்பின் நற்செய்தி சொல்லும்படி நாங்கள் வந்திருக்கிறோம். உங்களுக்கு அநேக வேலைகள் இருக்கும். அதன் மத்தியிலே ஒரு 10 நிமிடம் இந்த வார்த்தைகளை கேட்கும்படி நாங்கள் உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வார்த்தைகள் இந்த நாளிலே உங்களுக்கு பிரயோஜனமற்று போகலாம். ஏதோ ஆடுகிறார்கள் பாடுகிறார்கள் என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். மனுஷன் இந்த உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று வேதம் கேட்கிறது கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலானவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர்தான் இந்த பூமியிலே மனுவாய் அவதரித்து ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறந்து 33 வருடம் இந்த பூ உலகத்திலே வாழ்ந்து அநேக அற்புதங்களை செய்து கடைசியாக கல்வாரி சிலுவையிலே ஆணிகள் கடாவப்பட்டு ரத்தம் சிந்தி அவர் மரித்தார். அவரை அடக்கம் பண்ணினார்கள். அவர் மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார் என்பது இது உலகறிந்த உண்மை. இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமியிலே மனிதராய் வந்து பிறக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி கொடுக்கப்பட்ட அந்த மகிமையை மனிதன் இழந்து போனபடினாலே ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதற்காக எத்தனையோ மகான்களை ஆண்டவர் அந்த பூமிக்கு அனுப்பினார். ஆனால் மனிதன் மனம் திரும்பவில்லை. இதை பார்த்த தேவன், நானே நான் படைத்த ஜனங்களுக்காக போகிறேன் என்று சொல்லி இந்த பூமியிலே ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறந்து 33 வருடம் இந்த பூமியிலே அநேக அற்புதங்களை செய்தார். இயேசு கிறிஸ்துவுடைய அற்புதங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த நாள் முழுக்க சொல்லிக்கொண்டே போகலாம். ஆண்டவர் இந்த பூமியில வந்து ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லவில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி இளைப்பாறுதல் இல்லாத ஜனங்களுக்காக இந்த பூமியிலே வந்தார். அவர் இந்த பூமியிலே வந்து அவர் நடந்து திரிந்த போற கிராமங்கள், பட்டணங்கள் எல்லா இடத்திலும் அவரிடத்துல வந்தவர்களுக்கு சுகம் கிடைத்தது, சந்தோஷம் கிடைத்தது, சமாதானம் கிடைத்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பூமியில நாம் வாழ்ந்து இந்த பூமியை முடித்து நாம் போகும் பொழுது நமக்கு ஒரு நித்திய வாழ்வு கொடுக்க இயேசு இந்த பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கமே பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கம் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
இன்னொரு பையனை ஏரி கரையிலேருந்து இன்னொரு பையனை வர வச்சேன். சைக்கிள் மிஷின் அவன். அந்த பையன் வரல. அவன் தான் உண்மைன்னு சொல்லுவான்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததை நம்மேல் வைத்த அன்புதான். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை இந்த பூ உலகத்திலே தந்தருளி இவ்வளவாய் அன்பு கொண்டார். எவ்வளவு அன்பு என்று சொன்னால், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே அவர் நம் மேல் வைத்த அன்பை கல்வாரி சிலுவையிலே விளங்க பண்ணினார்.
உன் செல்லு எங்க? என்ன செல்லு? அப்படியா?
அந்த அன்புள்ள தெய்வம் தான் இந்த பூமியிலே உனக்காகவும் எனக்காகவும் பிறந்து அவருக்கு கண்ணீர் இருந்தது, கவலை இருந்தது, பசி இருந்தது, எல்லாமே இருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஐயோ நான் படைத்த இந்த ஜனங்கள் தங்களை மறந்து தங்களை கெடுத்துக் கொண்டு அவர்கள் நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி
முன்னாடி ஒரு
ஆ
நான் எஸ்பிரஸ் மன்றம் கூப்பிட்டு வந்துடுறேன்.
கருணை உள்ளம் கொண்ட தேவன் இந்த பூமியிலே வந்தார்.
ஆ சரி.
பூமியில வந்து ஆண்டவர் எல்லாருமே வந்தாங்க. வியாதிஸ்தர் வந்தார்கள், பிரச்சனைகளோடு வந்தார்கள். இயேசுவிடத்தில் வந்தவர்களுக்கும் சுகம், இயேசு சென்ற இடமும் சுகம். இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். அநேக வைத்தியனாலே கைவிடப்பட்ட சூழ்நிலையில அந்த ஸ்திரீ இயேசுவிடத்தில் வரும் பொழுது சுகத்தை பெற்றுக் கொண்டார். ஒரு மனுஷன் 38 வருடம் பெதஸ்தா என்ற குளத்தாண்டுக்கு அருகே படுத்துக் கொண்டிருந்தான். அந்த பெதஸ்தா குளத்திலே தேவ தூதர்கள் இறங்கி கலக்கும் போது அவன் எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அந்த குளத்திலே போய் முதலாவது இறங்கி வைத்தால் அவன் எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அவன் சுகம் அடைவான். அதில் இறங்குவதற்காக ஒரு மனுஷன் 38 வருடம் அந்த குளத்தருகே படுத்துக் கொண்டிருந்தான். இயேசு கிறிஸ்து அவனிடத்துக்கு போய் சென்று உன்னை சுகமாக வேண்டுமா என்று சொல்லும்போது, ஆமா ஆண்டவரே, நான் சுகமாகணும் தான் ரொம்ப நாள் அங்க காத்திருக்கிறேன். நான் குளத்தை கலக்கும் போது எனக்கு முன்பாக யாரோ வந்து சுகத்தை பெற்றுக் கொண்டு போகிறாங்க, நான் அப்படியே இருக்கேன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொன்னார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன மாத்திரத்திலே உன் வியாதி சுகமாகி அவன் எழுந்து நடந்தான். ஆண்டவர் இப்படி அன்பான தேவன் அவன் சுகத்தை கொடுத்தவர் ஏன் இந்த பூமியில ரத்தம் சிந்த வேண்டும் என்று சொன்னால், எல்லா வேதங்களும் விதமாக சொல்லுகிறது, ரத்த விமோசனம், பாவ விமோசனம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு வராது. இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிற ரத்தமா இருக்கிறபடினால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து அவர் ரத்தம் சிந்த வேண்டியதா இருக்கிறது. அவர் சிந்தி அப்படியே மரித்து சமாதியா இருந்தால் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை மரித்து சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி சாவையும் பேயையும் நோயையும் ஜெயித்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். முதல் தடவை வந்தார், நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாய் வந்தார். நமக்காக அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டு. அந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை இந்த பூமியிலே நீ வாழும் பொழுதே பெற்றுக் கொள்ள வேண்டும். நீ மரித்து போனால் என்று சொன்னால் உன் ஆத்துமாவுக்கு மன்னிப்பு கிடைக்காது. அது ரெண்டு இடம் போகணும். மரித்த பின்பு ஒன்று மோட்சம், இன்னொன்று நரகம். மோட்சத்துக்கு போக வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை உண்டு. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதா இருக்கிற மோட்சத்துக்கு வாரான் என்று சொல்லி திட்டம் தெளிவாய் சொல்லுகிறார். ஒருவேளை இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு எதற்கென்று சொல்லி போவா என்று சொன்னால், கண்டதே காட்சி கொண்டதே கோலம், வெந்ததை தின்னிட்டு விதி வந்தா போய் சேரலாம் என்று நாம் வாழ்வோம் என்று சொன்னால், நம் ஆத்மா இன்னொரு இடம் ஒன்று போக வேண்டும், அது நரகம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அங்க ஒருவரும் போகக்கூடாது என்று சொல்லி கருணை உள்ளம் கொண்ட தேவன் இந்த பூமியிலே வந்து அந்த கேடு அடைந்தார். இந்த நரகம், இந்த தேவன் அன்பானவர் தானே, அன்பான தேவன் ஏன் நரகத்தை வைத்தார் என்று சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனால் வைத்த நோக்கம் என்னவென்று சொன்னால், நமக்கு மண் ஆசை, பெண் ஆசை, பொன் ஆசை, பண ஆசை, பதவி ஆசைகளை கொடுத்து நம்மை அந்த இடத்துக்கு கொண்டு போகிற அந்த பிசாசுகளுக்காக படைக்கப்பட்டதுதான் நரகம். நமக்கு வஞ்சனை காட்டி அதை தேவன் கொடுத்த இடத்தை அதை நம்மை கூட்டிக் கொண்டு போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் இதை கேட்டு மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நீங்கள் பாவங்களை அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் விடுதலையும் கொடுத்து நித்திய வாழ்வை கொடுக்க இயேசு வல்லவராக இருக்கார். இதை சொல்லும்படிதான் வந்தோம்.
பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அறிக்கை செய்து விட்டு விடுங்கள், இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இதை சொல்லும்படி நாம் வந்தோம், நாங்கள் சொல்லிட்டோம். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அருகாமையில் தேவாலயம் இருக்கிறது. நாங்கள் விலாசத்தை அறிவிக்கிறோம். நீங்கள் அங்கே வாங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வியாதிகளை நீக்கி சுகமாக்கி சமாதானத்தை கொடுத்து நித்திய மோட்சத்தை கொடுக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வைத்துவாராக.
அப்படியே அப்படியே சபையாரு.
ஆமென்.
மேலும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டும் விரும்புகிறோம். பாவூரில் இருக்கும் சீயோன் சபை இருக்கு. இந்த கூத்துமேடை பக்கத்தில் இருக்கு. அங்க போனீங்கன்னு சொன்னாக்கா ஸ்டீபன் பாஸ்டர் ஒருத்தர் இருக்காரு. அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பாரு. எல்லாம் நீங்க போயிட்டு நம்மளாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். ஆமென். அல்லேலூயா.
பரிம.